நாயுருவி, நாயுருடைய கதிர்கள் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்குறோம். சரியா கதிர் இல்லாமல் செடிகளை மட்டும் பார்த்துருப்போம். இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நாயுருவி எப்படி இருக்குது என்னன்றதை பாட்டு இதோடைய மருத்துவ குணம் என்னன்றதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நான் இது வந்து நம்ம வந்து மேலாக இருக்கிற பிரான்ச்சுங்களை மட்டும் கட் பண்ணி கொண்டுட்டு வந்திருக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோடைய கதிர்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாயுருவியில் வந்து ரெண்டு நாயுருவி இருக்குது. ஒன்று செந்நாயுருவி, இது நாட்டு நாயுருவி. சரிங்களா? இதோடைய மருத்துவம் பல பல விஷயம். இதை முதல் இந்த ஐடியா தெரிஞ்சுக்கணும். இதுலேயே இன்னொரு ஒரு மாதிரி இருக்கும், அது வந்து முள்ளு வராது, ஆனால் இதே மாதிரி தான் கதிர் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா எழுத்தாணி பூடுன்னு சொல்லுவோம். அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குது. அது திக்னஸாக இருக்குது, அதில் வந்து முள் வராது, அதிகமாக முள் வராது, லேசாக இருக்கும். இது பேர் தான் நாயுருவி. இப்போ இந்த நாயுருவி பார்த்தீங்கன்னா இந்த நாயுருவி விதை வந்து அற்புதமான ஒரு ஆற்றல் உண்டு இந்த நாயுருவி விதைக்குங்க. இதை தண்டு, இலை, வேர் இது எல்லாத்துக்கும் இருக்குது. இதை தனியாக தொகுத்து பார்ப்போம். ஒரு துணியில் இப்படி ஒட்டுச்சுன்னா அப்படியே இப்படி ஒட்டிக்குங்க, இப்படி ஒட்டிக்குங்க, துணியில் ஒட்டிக்கும். இது பட்டதுன்னா இப்படி இப்படி துணியில் ஒட்டிக்கும். இந்த மாதிரி தான். இதுதான் நாய் உருவிங்க. சரிங்களா? அதே மாதிரி இதை நம்ம எடுக்கணும் அப்படின்னா ஆப்போசிட் இப்படி தள்ளோம்னா போயிடும், இப்படி இழுத்தோம்னா மாட்டிக்கும். சரிங்களா? இது வந்து எங்கே பட்டாலும் மேலே ஒட்டிக்கும், அதனால தவறுதல் கிடையாது, நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும் நாயுருவியை பொறுத்தளவுக்கு, இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இதோடைய செடி எப்படி அமைப்பு இருக்குது, இலைகள் எப்படி இருக்கிறது தொடர்ந்து பார்க்கலாங்க. சின்ன செடியாக இருக்கிறதுனால இது இப்படி இருக்குது. ஆனால் இது வந்து ரொம்ப பெருசாக வளரும். பாருங்க எப்படி இருக்கு. ஏன்னா நாயுருவி செடின்றது உங்களுக்கு செடியை காட்டணும்ல. இதோடைய கதிர்கள்லாம் எப்படி இருக்குது. புடிங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிடுச்சு, அதனால இது வளைஞ்சு வருது. சரிங்களா? இப்போ இலைகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இதோடைய பிரான்ச்சுகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதோடைய வேர்கள்லாம் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இது வந்து சின்ன செடி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா முத்தணும்னா வேர் வந்து சுண்டு வரலாக காய்க்கும். வணக்கம், வாங்க நாலு ஒரு மூலிகையில இன்னைக்கு அற்புதமான ஒரு மூலிகை நாம சந்திக்க போகிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. தமிழ் மருத்துவம் பல கோடிக்கணக்கான மருத்துவங்கள் மறைந்திருக்குங்க. அதை நம்ம வந்து வெளியில கொண்டுட்டு வரணும். தமிழ் மருத்துவத்தை வந்து நம்ம வெளியில கொண்டுட்டு வரணும். சித்த மருத்துவத்தை வந்து நிறைய வெளியில கொண்டுட்டு வரணும். மக்களுக்கு நிறைய சேரணும். பழைய முன்னோர்கள் பயன்படுத்தக்கூடிய மருந்துகளை மீண்டும் மீண்டும் வளர வேணும். நம்ம சங்கதிகள் நல்லா இருக்கணும் அப்படின்ற தாட்டில் இன்னைக்கு இந்த தமிழ் மருத்துவத்தை பண்ணிட்டு இருக்கிறேங்க. தமிழ் மருத்துவம்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம் தாங்க, தெரியாத விஷயம் இல்லை. கிராமப்புறங்களை கொட்டி கிடக்குதுங்க. மருத்துவத்துக்கு பொறுத்த அளவுக்கு மூலிகைகள் நிறைய கிடக்குதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த மூலிகை தேடுங்க, நம்ம வாழ்க்கையில வந்து சிகரமா இருப்போம். ஒவ்வொருத்தரும் இந்த மூலிகையை பத்தி தெரிஞ்சிருக்கணுங்க. சிறப்பான ஒரு விஷயங்க. நமக்கு பயன்படலைன்னா மற்றவங்களுக்கு பயன்படும். முடிஞ்ச அளவுக்கு மூலிகை தேடுங்கள். நமக்கு வந்து எண்ணங்கள் வந்து பிரகாசமா இருக்கும், உடல் ஆரோக்கியமா பிரகாசமா இருக்கும். இன்னைக்கு பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாயுருவின்னு பார்க்குறோம். நாயுருடைய மருத்துவ பலன்கள் என்ன, நாயுருவி எதுக்கெல்லாம் பயன்படுகிறது, நாம எப்படி கையாள போறோம், நாயுரி எப்படிலாம் இருக்கும், எங்கெல்லாம் இருக்கும், அதை பத்தி தான் இந்த தாட் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. புது சப்ஸ்கிரைபர் இருந்தால் கண்டிப்பா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. இந்த வீடியோ நல்லா உங்களுக்கு ஃப்ரீயா பிடிச்சதுன்னா ஒரு லைக் ஒன்று கொடுங்க. நம்ம இணைந்து இந்த ஏபிகே விலாசை நம்ம வளர்த்த போறோம். இப்போ நாயுரியை பத்தி எடுத்திருக்கிறோம். நாயுரி எப்படிலாம் இருக்குது, எங்கெங்கெல்லாம் இருக்குது, இதோட இலைத்தன்மைகள் எப்படி, இது கதிர் தன்மைகள் எப்படி, பூ எப்படி இருக்குது, நாயுரிகள் வகைகள் எப்படி இருக்குது, எல்லாமே நம்ம தொகுத்து தொகுத்து கொடுத்துட்டு இருக்கிறோம். நாயுரியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரோட் சைடு ஓரத்தில் நிறைய கிடைக்கும் நாயுருவி. அதே மாதிரி புதர்கள் சைடிலும் நாயுருவி நிறைய கிடைக்கும். அதே மாதிரி சாக்கடை சைடுகளும் நாயுருவி நிறைய இருக்கும். சின்ன செடிகள் பார்த்தீங்கன்னா ஒரு மட்டமாக இருக்கும். பெரிய செடிகள் புதர்கள்லாம் இருக்கிறதுனா, புதர்னா வந்து முட்புதர்களுக்கு சொல்ல கிடையாது, நிறைய செடி கொடிகள் நிறைய இருக்கிற இடத்துல புதர்களாக இருக்கும். அது வளர்ச்சி வந்து நிழல் பகுதியாக இருந்தால் நிறைய வளர்ச்சி பிராஞ்சு நிறைய போகும். வெயில் சைடாக இருந்தால் குறுகி வளரும். இவ்வளோதான் இதோட விஷயம். அதே மாதிரி இந்த முள் முள்களை வந்து இப்படி நேராக உருவணும்னா கையில் வந்து குத்திரும். முள்களை வந்து கீழே கீழே இறங்க மாதிரி. இப்போ வந்து இது ஒரு நாயுருவி. இந்த நாயுருவியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த முள்களை வந்து நீங்கள் வந்து இப்படி இழுத்தோம்னா ஒன்றுக்கிறோம் கையில் குத்தாது. இதே ஆப்போசிட்ல மேலே ஏத்துனீங்கன்னா கையில் குத்திரும். இதுதாங்க நாயுருவின்னு. ஒரு துணியில பட்டாலும் நாயுருவி மாதிரி நாய் ஒட்டுற மாதிரி அப்படியே ஒட்டிக்கும். சரிங்களா? இதை பொறுத்த அளவுக்கு பல பல விஷயத்துக்கு நிறைய இருக்குது நாயுருவி. இன்னைக்கு இதை ஒரே ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன். இந்த நாயுருவி கதிர்களையும் இலைகளையும் வேர்களையும் அரைத்து தோள்களுக்கு வந்து பூசிட்டு வந்தோம்னா அரிப்புல இருந்து குணமாகும், சொரியாசிஸ்ல இருந்து குணமாகும், படர்தாமரையிலிருந்து குணமாகும் அப்படின்றத ஒரு தாட்டை சொல்றேன். இதுக்கு வந்து நாய் உருவி இலைக்கு அவ்வளோ ஒரு வாய்ப்பு ஒரு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம குப்பைமேனி கொடுத்துருக்கோம். பல மில்லியன் கணக்கில் இன்னைக்கு வந்து அந்த குப்பைமேனி போயிட்டு இருக்குது. தங்கத்துக்கு நிறையான விஷயம் குப்பை மேனி. அதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உள் மருந்தாகவும் கொடுத்துருக்குறோம், வெளி மருந்தாகவும் கொடுக்குறோம், குப்பைமேனி ஆயிலாகவும் கொடுத்துருக்குறோம், குப்பைமேனி குளிர் பவுடராகவும் கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி அரிப்பு சம்பந்தப்பட்டதுக்கு இந்த நாய் உருவி ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஆறாத புண்கள் இருந்தாலும் ஆற்றக்கூடிய ஆற்றல் வந்து நாய் உருவிக்கு உண்டு. இலை அப்படின்னும் போது இதோட இலைகள் பற்றிய சிறு செடிகளை வந்து இலைகள் பிரகாசமாக இருக்கும். பாருங்க, இந்த இந்த மாதிரி தான் இருக்குங்க. செடிகள் முத்த முத்த பார்த்தீங்கன்னா இலைகள்ல வந்து கீழே உதிர்ந்துரும். அதுக்கப்புறமேல இந்த கதிர்கள் தான் இருக்குது, குச்சி தான் இருக்குது. இது வந்து ரொம்ப ஒரு விசேஷமான விஷயம். மூச்சுத்திணறல் இருக்கிறவங்களுக்கு வந்து இதை கட் பண்ணி காய வச்சு நிழல்ல காய வச்சு புகை பிடிச்சிங்கன்னா மூச்சுத்தன்மையிலேருந்து ரிலீவ் ஆகிக்கும். மூச்சு கோளாறுகள், வீசிங் ப்ராப்ளம் இவங்களுக்கு வந்து இது விடு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கணபதி ஓமம் வைப்போம். அந்த ஓமகுண்டத்துக்கு வந்து நாயுருவி இந்த உடைய இலையை கதிர்களாட போடுவோம். தெரிஞ்சுக்கங்க. அது ஏன் வந்து அது ஒரு சக்தி வாய்ந்த விஷயம். நம்ம இந்த புகை மண்டலங்களுக்கு சுவாசிக்கிறதுல நிறைய விஷயம் இருக்குது. இதனால இந்த நாயூருடைய புகையை வந்து உள்வாங்கினீங்கன்னா இந்த ஆஸ்மாவில ரிலீஸ் ஆகலாம், சளி தொந்தரவுல இருந்து ரிலீஸ் ஆகலாம். இந்த அந்த மாதிரி ஒரு வகையை சேர்ந்துக்கலாம். இதை வந்து காய வச்சு பவுடர் பண்ணி பல்லு விளக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். பல்லு விளக்கும் போது உங்களுக்கு வந்து பல்லுலேருந்து ஈர் சைடு வந்து அந்த எவர் வந்து வளர்ந்து வராமல் மேல் நோக்கி போகும். அதே மாதிரி ரத்த கசிவுகள் ஏற்படும். பல்லுல வந்து ரத்த கசிவுகள் ஏற்படும். ஒரே வார்த்தையில பல்லை பாதுகாக்கும்னு சொல்லிடலாம். ஆனால் மீண்டும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, சார் பல்லு ஆடுது என்ன பண்ணலாம்னு கேட்பாங்க. அதனால உங்களுக்கு விரிவாக்கமாக எல்லாமே நான் சொல்லிடுறேன். இது எது எதுக்கெல்லாம் பயன்படுது. பல்லுல வந்து ரத்தம் வடிதல், அதே மாதிரி எவர் மேலே ஏறும். எவர் மேலே ஏறணும்னு பல் சந்துகள்லாம் வரும், பல் கூச்சம் இருக்கும், பல் ஆட்டம் இருக்கும், பல் வலி இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து ஒரு சிறந்த விஷயம் இது. இதை டெய்லி இலையை வந்து நீங்கள் மென்னுட்டே இருந்தீங்கன்னா ரெண்டு டைம் காலையிலையும் சாயங்காலம் மென்னுட்டே இருந்தீங்கன்னா ஆடும் பல் ஆடாதுங்க, பல் கூச்சம் நின்று போயிடும். அதே மாதிரி பல் கரைகளெல்லாம் வெளியில போயிடும். எவரிலிருந்து ரத்தம் வடிகிறது குறைஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சம் நாளடைவில் பார்த்தீங்கன்னா அறவே வராது.
எவர் வளர்ச்சி வரும். இதை வந்து நாம எப்படிலாம் கையாளணும்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து பவுடராக பண்ணி பல்லு விளக்கலாங்க. அதே மாதிரி இந்த நாயூருடைய செடி, இந்த மாதிரி செடியை பிடிங்கிட்டு வந்து இந்த வேர்களை கட்டு பண்ணிக்கலாம். இந்த வேர் கட் பண்ணிங்கன்னா பஞ்சு மாதிரி வரும். இதை டெய்லி இதே ஒன்று கழுவிட்டு கழுவிட்டு ப்ரஷ் மாதிரி, ஏன்னா நம்ம ப்ரஷ் வந்து ஐம்பது ரூபா நூறுரூவா போட்டு வாங்கினோம்னா பத்து வருஷத்துக்கு வச்சு விளக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி மூணு மாதத்துக்கு விளக்குறவங்களுக்கு உண்டு. அது அவங்க அவங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்துவாங்க. ப்ரஷ்ஷை முடிஞ்ச அளவுக்கு ப்ரஷ் விளக்குறத வந்து கேன்சல் பண்ணிக்கங்க. அது பிளாஸ்டிக்கில் விலைக்கு விலைக்கு என்ன ஆகுது, சந்து புல்லாயிரும், எவர் மேலாயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரத்த கசிவுகள்லாம் ஏற்படும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதின்னு சொல்லியிருக்கிறோம். முன்னோர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை. இன்னைக்கு நான் சொல்றது பார்த்தீங்கன்னா நாய் உரியுடைய வேர் பல்லுக்கு உறுதி, பல்லை பாதுகாக்கும். அதே மாதிரி பல் ஈர்களில் இருக்கிற கேன்சர்கள் வராது. நிறைய விஷயம் இருக்கு, ஒளிமறைவான நிறைய விஷயம் இருக்குங்க. இதை பல் விளக்குனீங்கன்னா வாய் எந்த ஒரு இது வராது. அதே மாதிரி அல்சர் இருக்காது, வாய் இப்படியே அல்சர் இருக்காது, குடல் புண் வராது. நிறைய விஷயம் இருக்குது இதுக்கு. இதை வந்து நம்ம எப்படி விளக்கணும்னு கடைசியாக உங்களுக்கு தொட்டு காட்டுறேன். இந்த உடைய வேர்களை இடித்து வச்சு பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதை வேவிச்சு கஷாயமாக எடுத்தீங்கன்னா குடல் புண்கள் ஆறுங்க. இதை வேவிச்சு கஷாயமாக டீ மாதிரி எடுத்துக்கலாம், குடல் புண்ணாறும். அதே மாதிரி இந்த தலையை பறிச்சும் நீங்கள் வந்து டீ மாதிரியும் போட்டிங்கன்னா குடல் புண்ணாறும். சொல்ல போனீங்கன்னா இதை வந்து கொலஸ்ட்ராலை நீக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இதை வந்து டெய்லி டீ எடுத்துட்டிங்கன்னா உடலில் இருக்கிற கொலஸ்ட்ரால்களை குறைக்கக்கூடிய இடம் இந்த நாயுருக்கு. இந்த மாதிரி பல நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நாம் பார்க்க போகிறது என்னன்னா, இதில் வந்து பல்லு எப்படி விலக போகிறோம் அப்படின்றத பற்றி நாம் காட்டணும் இல்லைங்க. இந்த மாதிரி எடுத்துங்க. அதே மாதிரி இந்த சின்ன வேர்லாம் இருக்குது பாருங்க, இந்த வேர் இந்த வேரை கட் பண்ணி வச்சுங்க. உதாரணத்துக்கு ஒரு நாலு நாள் மட்டும் இதை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு இதோட பலன் என்னன்னு கிடைக்கும். மாசக்கணக்கு வருஷ கணக்கெல்லாம் கிடையாது, ஒரு நாலு நாள் அஞ்சு நாள். இந்த சிறு வேர் இருக்குது பார்த்தீங்களா, சும்மா ஒவ்வொரு வேர் ஒவ்வொரு வேர் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் வாயில் போட்டு அப்படியே மென்னிட்டே இருங்க. ஒவ்வொரு வேரும் மென்னிட்டே இருங்க. இதோட எஃபெக்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியும், உங்களை அறியாமே தெரியும். அதே மாதிரி மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு இந்த டீ எடுத்து, மலச்சிக்கல் இருக்கிறவங்க இந்த டீ எடுத்துங்க. பார்த்தீங்களா? இப்போ வந்து பிரவீன்குமார் இங்கே வாங்க சாமி, இதை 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 அப்படியே இந்த குச்சியை வந்து அப்படியே கழுவி கொடுங்க. இப்போ நாம் வந்து இதை வந்து பல்லு குச்சியாக நம்ம பயன்படுத்திட்டோம். இதை வந்து சீவக்கூடாதுங்க. இதோடைய தோல் அப்படியே இருக்கணும், இதோடைய உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த எலும்புமா இருக்கிற குச்சியும் அப்படியே இருக்கணும். இதை அப்படியே வந்து கழுவி கொடுங்க. இப்போ இந்த வேர், இந்த சின்ன வேர் பார்த்தீங்களா, கட் பண்ண பார்த்தீங்களா, சும்மா ஒரு இவ்வளோ வேர் மட்டுங்க நல்லா மென்று ருசிச்சு நல்லா அப்ளை ஆகணும். சுற்றியும் கசக்காதுங்க, லேசாக துவர்ப்பு தன்மை மட்டும் இருக்குங்க. மென்னிட்டே இருக்கணும். இது மெல்ல மெல்ல ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் பாருங்க, ஆடும் பல் ஆடாது, பல் கூச்சம் வராது, எவரிலிருந்து ரத்த கசிவுகள் வராது, அதே வாய்ப்புண்ணு இருக்காது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள், அதிக நாள்லாம் கிடையாதுங்க. அல்சருக்கு உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன், தண்ணி பூடு கொடுத்துருக்கிறேன், செம்பருத்தி கொடுத்துருக்கிறேன், வெண்டைக்காய் கொடுத்துருக்கிறேன், வெள்ளை குண்டுமணி தலை கொடுத்துருக்கிறேன். நிறைய விஷயம் அல்சருக்கு நிறைய கொடுத்துருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு அல்சர் அல்சர்னு அப்படியே விட்றாதீங்க. கண்டிப்பாக அல்சர் கேன்சராக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொண்ணூறு பர்சன்ட் அல்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை மூணு முறை அல்சரை குணப்படுத்த முடியும். அதுக்கப்புறம் அல்சரை குணப்படுத்த முடியாது, அது கேன்சராக மாறும். அதனால வருமுன் பாதுகாப்போம். பசியின்மை இல்லைங்க, அஜீரண கோளாறுங்க, நெஞ்சை கரிக்குதுங்க, அடிக்கடி நெஞ்சை கரிக்குதுங்க, சோடா குடிச்சா சரியா போயிருங்க, தயவு செய்து அந்த மாதிரிங்க. நெஞ்சு கரிப்பு வருது, எதிர்த்து வருது, புளிப்பா வெளியில வருது அப்படின்னா குடல்ல புண்ணு இருக்குன்னு அர்த்தம், த்ரூஅவுட்ல புண்ணு இருக்குன்னு அர்த்தம். இந்த புண் நாளடைவில் பார்க்காம இருந்து சிதைந்து கெட்டு போய் அந்த இடத்துல இருந்து அடுத்தது பரவ ஆரம்பிக்கும், கேன்சரா பரவ ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவுக்கு அல்சரை குணப்படுத்திங்க. அதே மாதிரி அல்சர் வர காரணம் அமிலம் அதிகமாக சிறக்க சிறக்க உணவுகளை அரிச்சு வெளியேற்றக்கூடிய ஆற்றல் நம்ம உடம்புக்கு தானே கடவுள் கொடுத்துருக்கிறாரு. நேர நேரம் எட்டு மணினா எட்டு ஒன்பது எப்போ எப்படி சாப்பிட்டு பழகுறீங்களோ அதை கண்டினியூ பண்ணிக்கங்க. ஒரு நாளைக்கு தவறலாம், ரெண்டு நாளைக்கு தவறலாம், மூணு நாளைக்கு தவறலாம். தொடர்ந்து அன்டைம் மாற்றி மாற்றி எடுக்கும் போது வந்து அந்த அமிலம் சிறக்கும் போது வயிற்றுல ஒன்று இல்லைன்னா குடலை புண்ணு பண்ணும். புண்ணு அனுப்பினாலும் அப்படியே நாலு அப்படியில் அதை அழுகிறோம், தொந்தரவை கொடுக்கும், வயிற்று வலி வரும், டிசென்ட்ரி வரும், புளிச்ச ஏப்பம் வரும், அஜீரண கோளாறுகள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலை சுத்தல் வரும் சில பேருக்கு, வாமிட் வரும் சில பேருக்கு. இதெல்லாம் வந்து அஜீரண கோளாறுகள். அதனால் வந்து தூக்கமின்மை நிறைய வந்து தூக்கம் கெட்டிங்கனாலும் அஜீரண கோளாறு வரும், புண்கள் வந்தாலும் அஜீரண கோளாறு வரும். இதுக்கெல்லாம் நல்ல மருத்துவ கொடுத்துருக்குற நல்ல மருத்துவர் அணுகியும் ஆலோசனை கேட்டுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி சிகிச்சை எடுத்துங்க. அல்சரை வந்து கேர்லெஸ்ஸாக விடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல அமிலம் சுரக்க ஆரம்பிக்கும். மெயினான விஷயம், சுகர் இருக்கிறவங்க இது நிறைய பயன்படுத்துங்க, ரொம்ப சந்தோஷம். சுகர் இருக்கிறவங்க இந்த வேரை டெய்லி மென்று பாருங்க, ஒரு பத்து இருபது நாள் மென்று பாருங்க. நாயுருடி இலையுடைய வேர்களை ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் மென்னுட்டே இருங்க. ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் கழிச்சு இந்த சுகருடைய அளவை பாருங்க. இல்லை எனக்கு வாய்க்கு வந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறேன், புரியுதுங்களா? இது படிச்செல்லாம் ஒண்ணுமே கிடையாது, இது ப்ராக்டிக்கல். இந்த மாதிரி எடுத்து பாருங்க, அந்த சுகருடைய அளவு என்ன மாறுது, எச்சாகுதா கம்மியாகுதா நீங்களே எடுத்து இந்த APKVLOGS உண்மையா பொய்யான்றதை முடிவு எடுத்துக்கணும். இது எடுக்க எடுக்க அமிலம் நிறைய வர ஆரம்பிக்கும் தானே, இந்த வேற மட்டும். அதே மாதிரி எவ்வளவு வீக்கம் இருந்தாலும் சரி உடனே குறைய ஆரம்பிக்கும். வலி பத்து நிமிஷத்துல வலி குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பஞ்சு மாதிரி எடுத்துங்க. அதே மாதிரி ஆழம் வேர், இப்போ நான் சொன்ன மாதிரி ஆழம் வேரையும் இந்த மாதிரி மென்னுட்டு எடுத்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய ஆற்றல். அதே மாதிரி ஆழம் வேர், ஆழம் பழம் ஆண்மைத்தன்மை கொடுக்கும், உத்தர பாக்கியத்தை கொடுக்கும், மலட்டுத்தன்மையிலிருந்து நீக்கும். ஆழம் வேர் விழுது கீழே இறங்குது பார்த்தீங்களா, அதான் வேருன்னு சொல்லுவோம். கீழே டேரெக்டாக வராது, மேலே இருந்து விழுதுகள். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு மட்டும் கட் பண்ணி மேலே இருக்கிற அது மெல்ல முடியாது, சாஃப்டாக இருக்கும். எடுத்தீங்கன்னா அந்த சுகர்காரருக்கும் ஒரு சூப்பரான ஒரு ஐடியா இருக்கும். அதே மாதிரி எதுவுமே எனக்கு கிடைக்கலப்பா, டெய்லியும் வந்து சாப்பிடும் போது ஒரு நாலு ட்ராப்ஸ் அஞ்சு ட்ராப்ஸ் எலுமிச்சம்பழ சாறை வந்து சாப்பாட்டில் விட்டு எடுத்துங்க, சுகர்காருக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய ட்ரிப்ஸ்கள் ஒரு வீடியோவில் வந்து நிறைய கொடுப்பேன், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துங்க, நிறைய விஷயம் கொடுத்துருவேன். அதே மாதிரி என்னோட கைபேசி நம்பர் வந்து அடிக்கடி நிறைய பேர் கேட்டுருக்கிறாங்க. என்னோட வீடியோக்குள்ளே இருக்குங்க, இந்த வீடியோ இல்லைனாலும் இன்னொரு வீடியோ இருக்குது. இனிமேல் தொடர்ந்து எல்லா வீடியோவிலும் அந்த ரெண்டு நம்பர்களையும் போடுறேன், நீங்கள் வந்து பயன்படுத்தி பார்த்துங்க. Nine double four three four double two one eight ஒன்று, nine four eight double nine four two nine four eight, இந்த ரெண்டு நம்பரையும் இனிமேல்ட்டு எல்லா வீடியோவிலும் கொடுக்குறேன். இதுக்காக வந்து என்னை வந்து கேட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லா வீடியோவிலும் இருக்கும் இனிமேல்ட்டு. சரிங்களா? இந்த மாதிரி எடுத்துங்க. எதுனா தகவல் வேணும் முடியல அப்படின்னா மட்டும் கூப்பிடுங்க. காலையில் ஒம்பது மணிக்கு மேலே சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளார. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி மென்று எடுக்க எடுக்க ஜீரண சக்திகளுமாகும், சுகருடைய பிரச்சனைக்கு வரும், அமில சிறக்கிறதுக்காகவும், பசியை வந்து தூண்டக்கூடிய ஆற்றலுக்கும் உண்டு. இந்த நாயுருவி இவ்வளோ பிரச்சனை கொண்டுட்டு வருதுங்க. இப்போ நான் மென்று அப்படியே மென்று முழுங்கிட்டேன். இப்போ இந்த குச்சி நான் மட்டும் இருக்குங்க. வீடியோவுக்காக இவ்வளோ நேரம் இல்லைன்னா இன்னும் ஒரு மணி நேரம் இந்த வந்து வாய்க்குள்ளார போட்டுட்டு இருப்பேன். துவர்ப்பு தன்மை இருக்கும், சுற்றி இருக்கும். பல் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெளியேன்னு ஆயிரும் சுத்தமாக. நீங்கள் இந்த பேஸ்ட்டுன்றதுக்கெலாம் கிடையாது, நிறையா வந்து ப்ரஷ் பண்ணணும்னு கிடையாது. இது அப்படியே மென்னிங்கனாவே இது கூட கரையெல்லாம் வந்து கரைஞ்சி வெளியில் தானே போகும். அதுக்கு டெய்லி நீங்கள் பல்லு விளக்கி வாய் கொப்பளிச்சுங்க. சளி தொந்தரவாக இருந்தால் சுடுதண்ணியில் கல் உப்பு போட்டு மட்டும் கார்கல் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம இதை கீழே வச்சுட்டோம். இப்போ நம்ம வந்து ப்ரஷ் நான் தயார் பண்ணுறேங்க. ஐம்பது ரூபா நூறுரூவா கிடையாதுங்க. ஒரே வெளியில் போய் ரோட்டோரத்தில் பிடிங்கிட்டு வந்துட்டு களி வச்சுட்டு இதுதான் ப்ரஷ். இது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து முப்பது நாளைக்கு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் இது மாத கணக்கு வச்சுக்கலாம், வருஷ கணக்கு வச்சுக்கலாம். நான் பயன்பாட்டில் தான் இருக்குது. இதை மெல்றது பார்த்தீங்கன்னா கடவை பிள்ளைகள் மெல்லணும், முள் பல்லில் வேணீங்கன்னா பல்லு கழண்டு போயிடும். சரிங்களா? இது மென்ன ஒரு நாளைக்கு வச்சுக்கணும். இது மெல்ல மெல்ல அமிலம் நிறைய வரும், துப்பக்கூடாது, அப்படியே குடிச்சுங்க, தப்பு கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னு மட்டும் ப்ராக்டிக்கலாக எடுத்துக்கங்க. என்ன நிகழ்வுலாம் வருது, இது துப் குப்பை மாதிரி வரணும்னு துப்பிடுங்க, தப்பு கிடையாது. அந்த நீரை மட்டும் அமிலத்தை மட்டும் எடுத்துங்க. ஆ மெதுவாக மென்னுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் பாத்ரூம் போகும்போது கூட வாயில் வச்சு மென்னுக்கலாம். இவ்வளோதான் ப்ரஷ் பண்ணிட்டு பார்த்துங்க. உங்களுக்கு பெருசாக கிடைக்கணும்னு இல்லை, சின்ன குச்சி இந்த மாதிரி கிடைச்சாக்கிறோம் போதும் எடுத்துங்க, தப்பு கிடையாது. எனக்கு வந்து ரொம்ப பெருசாக இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாய் நிறையா அப்ளை பண்ணுறது நல்லா இருக்குதுன்றதுக்காக நான் பெருசாக எடுத்துருக்கேன். எப்பயுமே வேப்பங்குச்சியாக இருந்தாலும் சரி, ஆழத்தோடைய வேராக இருந்தாலும் சரி, கருவேலம் குச்சியாக இருந்தாலும் சரி, பெருசாக தான் யூஸ் பண்ணிக்குவேன். வாய் நிறைய ப்ரஷ் பண்ணுறதுக்கு எனக்கு நல்லாயிருக்கும், அதுக்காக தான் ப்ரெஷ் பண்ணியிருக்கேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக இருக்கிற நீங்கள் எடுத்துக்கலாம், சின்ன வேர்லேருந்தே நீங்கள் பயன்படுத்தலாம். மெதுவாக அப்ளை பண்ணுங்கள். பல்லை வந்து ரொம்ப இடிக்க வேண்டியதில்லை, சும்மா அப்படி தேய்ச்சிங்கன்னா போதும், பல பலன் வரும். அதே மாதிரி கரை இருந்தாலும் ரிலீவ் ஆயிரும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. நான் இப்போ பார்த்தீங்களா பல்ல விளக்கிட்டு அப்படியே முழுகிட்டு பார்த்தீங்களா, இது நிறைய விஷயத்தை கணும். த்ரோட்லேருந்து நிறைய புண்களை ஆட்டக்கூடிய ஆற்றல், பெரிய நிறைய மெடிசன் இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை பவுடர் பண்ணி வச்சுக்கிறேன், நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. கையில் நாயுருவி வந்து கஷாயம் போட்டுங்க, டீ மாதிரி போட்டு எடுத்துங்க. ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியம். நான் சொல்லக்கூடிய வியாதிகளை அனைத்தும் குணப்படுத்தும். இந்த மாதிரி நாயுருவி எடுக்கிறது ரொம்ப சிறப்பு. உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாகறதுக்கு இந்த மாதிரி நாயுருவி எடுத்துக்க. இதை விட பல பல மூலிகைகள் நிறைய இருக்குது. நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். நாளை ஒரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க.